வணக்கம் மக்களே. இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா கோவா கேங் இருந்துச்சு, ஆதரவற்றோர் குழு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. இது மாதிரி ஒரு சில குழுக்கள் வந்து தனித்தனியாக ரெண்டு ரெண்டு பேர் மூணு மூணு பேர்லாம் இருந்தாங்க. பட் இதுக்கு முன்னாடி இந்த சீசன்கள்லாம் இருக்கும்போது இந்த சீசனில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் மிஸ் ஆச்சு. என்ன அப்படின்னா புள்ளி கேங் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மிஸ் ஆச்சு. என்னதான் மிஸ் ஆனாலும் ஆடியன்ஸை என்டர்டெயின் பண்ணுறதுக்காக நான் வந்து அந்த புள்ளி கேங்கை ரீக்ரியேட் பண்ணுறேன்னு மஞ்சரி அக்கா ஒரு தியாக மனப்பான்மையில் மறுபடியும் அந்த புள்ளி கேங் வந்து கிரியேட் பண்ணுறாங்க. பட் இது கேங்காக இல்லை, நான் சிங்கிளாகவே செய்கிறேன்டா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சரி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படி தான் சொல்லணும். இது இந்த ப்ரோமோ வச்சு மட்டும் சொல்லலை. ஸோ லாஸ்ட் டூ த்ரீ டேஸாகவே அவங்க அப்படி தான் பண்ணுறாங்க. அவங்க சிங்கிளாக பண்ணாலும் கூட அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோ புள்ளி ஆக்டராக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வேற வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வேற அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கம்பெனி கொடுத்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க. சரியா? ஸோ இப்போ வந்து இந்த செகண்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ப்ரோமோல என்ன இருக்குது, இவங்க எதனால புள்ளின்னு சொல்கிறாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறது அந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் லைவ் அப்டேட் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரே ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ முதல்ல இன்னைக்கான இரண்டாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த ப்ரோமோல ஒரு கேம் வச்சிருக்காங்க. இந்த கேம் வந்து என்னன்னா எல்லாருக்கும் அந்த ஒரு பலூன் மாதிரி கட்டி இடிச்சு இடிச்சுட்டு விழுற மாதிரி இருக்கும். அதிலே கொஞ்சம் கிரியேட்டிவாக யோசிச்சு ஒரு ட்ரம்மை தலையில் கவுத்து விட்டு அந்த ட்ரம்மில் முடிஞ்ச அளவுக்கு எட்டு அளவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் அவங்களோட ஃபோட்டோவை நாலாக கட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ஃபோட்டோவிலேருந்து பிச்சு எடுக்கிறதா டாஸ்க். அதை வந்து மற்றவங்க பிச்சு எடுக்கிறதா டாஸ்க். அப்படி எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க கேம் விட்டு வெளில போயிடுவாங்க. சரியா? ஸோ இதில் ஆல்ரெடி ஒரு புள்ளி கேங்காக வந்து கிரியேட் பண்ணி விளாண்டுட்டு தான் இருக்காங்க. எப்படின்னா நேற்றுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா முத்து எப்படி டார்கெட் பண்ணி அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கார்னர் பண்ணி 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 கார்னர் முத்து எந்த வார்த்தை விட்டாலும் அதை கார்னர் பண்ணி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே கன்வர்சேஷன்லேயே ஜாக்லின் மஞ்சரி சேர்ந்துக்கிட்டு பவித்ரா ஜனனி வெளியில் அந்த ஃபோன் எடுக்க போகிறேன்னு சொன்னப்போ அப்போ ஒரு மாதிரி புள்ளி பண்ணுற மாதிரி இருந்துச்சு. பவித்ரா ஜனனி பேசினாலே ஒரு மாதிரி புள்ளி பண்ணுற மாதிரி பேசிகிட்டே இருந்தாங்க. பட் அதே மாதிரி தொடர்ந்து இந்த வாரம் ஃபுல்லாகவே அப்படி தான். யாராவது ஒருத்தர் மாட்டிக்க கூடாது. அந்த ஒருத்தரை ரெண்டு பேர் போய் உட்காந்து மண்டையிலே அடித்து நீ வந்து தப்பு தப்பு தப்பு, நீ இதை பண்ண அதை பண்ண பண்ணதே பண்ண பண்ணாததெல்லாம் பண்ணன்னு சொல்லி ஒரு பண்ணாங்க. இப்போ அதே மாதிரி இந்த டாஸ்கில் இவங்க கேங்க பண்ணி பண்ணியிருக்காங்களா எப்படி பண்ணியிருக்காங்களா எனக்கு தெரியல. பட் மஞ்சரி பேசுனது ஏதோ அக்லியாக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. ஆனால் பவித்ரா ஜனனி பண்ணக்கூடிய ஆள் தான் கடிப்பாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. பட் அதே பாயிண்டாக வச்சு ஒரு வேளை மஞ்சரி சொல்கிறது வாய்ப்பு இருக்குது. அதை ஞாபகம் வச்சு நீ அங்கே பண்ணல அது மாதிரி இங்கே பண்ணுறது வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறது வாய்ப்பு இருக்குது. பட் இது நடக்காத விஷயங்கள் நம்ம பேச முடியாது. இருந்தாலும் மஞ்சரி வந்து ஒரு மாதிரி புள்ளி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டாஸ்கில் போகிற சண்டை லைவ்ல பார்த்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லலாம். ஸோ உங்களோட கருத்துக்களை இதை பற்றி மறக்காம கமெண்ட்டில் போட்டு விடுங்க. மஞ்சரி புள்ளி பண்ணுறாங்களா இல்லை? ஏன்னா எனக்கு புள்ளி பண்ணுற மாதிரி தான் மக்களை ஃபீல் ஆகுது.